அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கோபிநாதனின் காலை வானிலை அறிக்கை. இன்னும் வரக்கூடிய சில மணி நேரங்களில் திருவள்ளூர் முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் படிப்படியாக நேரமாக ஆக மழையுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் மழையுடைய தீவிரம் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னென்னா, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து நம்மளுடைய பாண்டிச்சேரி, சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு விலகி கிழக்கு நோக்கி கிழக்கு நோக்கி வந்து பயணிக்க போகுது. இது தமிழ்நாட்டில் தற்போது வரை கரையை கடப்பதற்கான வாய்ப்பு ஏற்படவில்லை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கிந்திய குளிரலை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. அதன் காரணமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு குழப்பமான வானிலை. மழை வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். காரணம் என்னென்னா, இது ரொம்ப நெருக்கமாக சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் மிக நெருக்கமாக வந்து எப்போ வருதுன்னா இன்றைக்கி மாலையிலலாம் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக வரும். நாளைக்கு காலையில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி நாளைக்கு காலையில் மிக நெருக்கமாக வரும். அதுக்கப்புறம் சற்று தொலைவிலேயே சென்னைக்கு பாண்டிச்சேரிக்கு சற்று தொலைவில் இருந்தே அது விலகி செல்லும், விலகி கிழக்கு நோக்கி செல்லும். இதனால மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா ஆந்திராவோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலையும் நல்ல மழை இருக்க போகுது. தமிழ்நாட்டோட வட தமிழகத்தில் நல்ல மழை இருக்க போகுது. மற்ற மாவட்டங்கள்லாம் மழையை எதிர்பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்வு வடக்கு கிழக்கு நோக்கி போகிறனால தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை வந்து கொஞ்சம் குறைந்து தான் காணப்பட போகுது. சரியா? நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. இப்போ வரைக்கும் அது வந்து தமிழ்நாட்டில் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு ஏற்படவே இல்லை. சரியா? இந்த நிகழ்வு காரணமாக மழையுடைய தீவிரம் என்பது இன்று மதியத்திலிருந்து படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக நம்ம சென்னையில் நல்ல மழையை வந்து நான் ஸ்டாப் நான் ஸ்டாப் ரெயினை வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவிலிருந்து எதிர்பார்க்கலாம். குழப்பமான வானிலை ஏற்பட்டிருக்கிறது. மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ காலையிலேருந்தே நீங்கள் பார்க்கலாம், வானிலை என்பது முற்றிலும் மாறுபட்டு காணப்படும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேகக்கூட்டங்கள், அடர்ந்த மேகக்கூட்டங்கள், தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வானிலையே ஏதோ ஒரு புயல் வர்ற மாதிரி இருக்கும். இது புயலாக உருவாகுமான்னு கேட்டிங்கன்னா தற்போது இது காற்றழுத்த தாழ்வு பகுதி, இன்று உறுதியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அது உறுதியாக நாளை காலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். புயலாக வரைக்கும் உருவாகுவதில் சற்று தாமதம், அது உருவாகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கல் தான். ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உறுதி. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நாளைக்கு காலையில் தான் மிக நெருக்கமாக வரப்போகுது சென்னைக்கு மிக நெருக்கமாக. ரொம்ப ரொம்ப வேகமாக வரும், வந்து பிறகு விலகி செல்லும். இதனால தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி நன்றி.